நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Baba தம்மை தரிசிக்க வரும் பக்தர்களிடம் அவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். நிறைய பேர் அதை உணர்ந்திருக்கிறார்கள், சில பேர் அதை உணரல. இந்த கிராமத்து மக்களுடைய ஒட்டுமொத்த அந்த வைக்கோல் பொதி எல்லாவற்றையும் அவருடைய பசுக்களுக்கு ஆகாரமாக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கக்கூடிய பகுதி அது. அந்த பகுதியில் ஒரு இடத்தில், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தீ பற்றி கொண்டது அப்படின்னு பாபா சொல்றார். அவர் ஓடி போய், அந்த கோணியாஜி ஓடி போய் பார்க்கிறார். பார்க்கும் பொழுது, என்னுடைய சொல்லில் உனக்கு நம்பிக்கை இல்லை, ஆகையால் உடனடியாக அங்கிருந்து ஓடி வந்து விட்டாய் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே என்ன ஆகும்னா, உட்கார்ந்திருக்கிற இந்த கோனியாஜியினுடைய வைக்கோல் பொதி எரிந்து சாம்பலாகி, அதற்கு இவன் என்னை காரணம் காட்டுகிறான், இவனுக்கு ஏற்பட்ட நஷ்டத்திற்கு நான் என்னை பொறுப்பாளி ஆக்குகிறான். லாபமும் நஷ்டமும் அவரவர் கர்மாவினால் விளைந்தவை, இதற்கு இறைவனை ஏன் சங்கடப்படுத்துகிறார்கள்? இயற்கையிலிருந்து ஒரு விஷயம் தோன்றும் பொழுது அதே விஷயம் இயற்கையோடே சென்று அடைந்து இயற்கையோடு முடிவடைகிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் இயற்கையாக இருக்கும் பொழுது இவன் ஏன் தனக்கு மட்டும் சொந்தம் என்று ஒரு பொருளை சொந்தம் கொண்டாடுகிறான்? இது ஏன் இவனுக்கு புரிய மாட்டேன் என்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோனியாஜிக்கு
அம்மா, இப்ப சாய் குரு சரித்திரத்துல வந்து மக்களினுடைய வாழ்க்கையில இந்த விஷயத்த அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமா அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது கதைகள் இருக்காம்மா?
பாபா தம்மை தரிசிக்க வரும் பக்தர்களிடம் அவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். நிறைய பேர் அதை உணர்ந்திருக்கிறார்கள், சில பேர் அதை உணரல. ஆனா அதை பற்றி பாபா என்றுமே கவலைப்பட்டதும் இல்லை. அவர் தனக்காக எந்த கிரெடிட்டையும் எடுத்துனதில்லை. இதை நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு நாளும் பாபா சொன்னது கிடையாது. இறைவனால் நிகழ்த்தப்பட்டவை அப்படின்னு தான் பாபா சொல்றார். ஒரு வட இந்தியர், இந்த மார்வாடி இனத்தை சேர்ந்தவர், கோனியாஜின்னு பேர், சேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் பாபாவை தரிசிப்பதற்காக வந்திருந்தார். பாபாவினுடைய தரிசனத்தை பெற்றவன் பாபா அவரை பார்த்தவுடன் உடனடியாக, நீ இங்கு என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய வைக்கோல் பொதி அங்கே தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, விரைவாக சென்று அந்த தீயை அணைப்பாயாக, இல்லை என்றால் வைக்கோல் பொதி முழுவதுமாக எரிந்துவிடும், ஓடு என்று உத்தரவிட்டார். உடனடியாக பயந்து போன அந்த கோனியாஜி வேகமாக ஓடி அந்த கல்வாடிங்கிற இடத்துல அந்த கிராமத்து மக்களுடைய ஒட்டுமொத்த அந்த வைக்கோல் பொதி எல்லாவற்றையும் அவருடைய பசுக்களுக்கு ஆகாரமாக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கக்கூடிய பகுதி அது. அந்த பகுதியில் ஒரு இடத்தில், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தீ பற்றி கொண்டது அப்படின்னு பாபா சொல்றார். அவர் ஓடி போய், அந்த கோனியாஜி ஓடி போய் பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அந்த இடத்துல தீ பற்றி கொண்டதற்கான அறிகுறிகள் எதுவுமே இல்லை. நல்ல கோடைக்காலம், நெருப்பு வெயில், சுட்டெரிக்கும் வெயில். அவருடைய கால் கொதிக்க கொதிக்க ஓடி வருகிறார் திரும்ப பாபா கிட்ட. பாபா, ஏன் என்னை இவ்வாறு கஷ்டப்படுத்தினீர்கள்? எரிந்தது வந்து வைக்கோல் பொதியல்ல, என்னுடைய கால் தான். அவசர அவசரமாக என்னை வந்து அனுப்பியதால் என்னுடைய உடல் நொந்து விட்டது. நெருப்பு பற்றி கொண்டதற்கான எந்த விதமான அறிகுறியுமே இல்லை. ஏன் இவ்வாறு என்னை சோதிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டப்ப, கோனியாஜி, சேட்டு, பாபா இப்படித்தான் பிரியமாக கூப்பிடுவார், ஏ சேட்டு, உனக்கு அந்த பக்குவம் இல்லை. இன்னும் சிறிதளவு பொறுமையாக நீ வந்து அங்கே உட்கார்ந்திருந்து கால தாமதமாக இங்கே வந்திருந்தால் உனக்கு அது தெரிந்திருக்கும். உன்னுடைய வைக்கோல் பொதி நெருப்பு பற்றி கொண்டிருப்பது உனக்கு தெரிந்திருக்கும். என்னுடைய சொல்லில் உனக்கு நம்பிக்கை இல்லை, ஆகையால் உடனடியாக அங்கிருந்து ஓடி வந்து விட்டாய் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே என்ன ஆகும்னா, அந்த கிராமத்தில் உள்ள எல்லா மக்களும் அங்கே வந்துருவாங்க. பாபா, வைக்கோல் பொதியில் நெருப்பு பற்றி கொண்டு மிக பிரம்மாண்டமாக கொழுந்து விட்டு எரிகிறது. எங்களுடைய அத்தனை வாழ்வாதாரமும், ஏன்னா கிராமத்து மக்கள் எல்லாம் பசுக்கள் தான் அவங்களுக்கு வாழ்வாதாரம்.
கண்டிப்பாமா.
இந்த பசுக்கள் அத்தனைக்குமே உங்களுக்கு அந்த வைக்கோல் பொதி தான் உணவு. அத்தனை உணவையும் நாங்கள் ஒரு வருட காலத்திற்கு நாங்கள் கல்வாடியில் சேர்த்து வைத்திருக்கிறோம். இதெல்லாம் எரிந்து விட்டால் யார் வந்து எங்கள் பசுக்களை காப்பாற்றுவார்கள்? கிருஷ்ண பரமாத்மா கோவர்தன பர்வதத்தை தன்னுடைய சுட்டு விரலில் உயர்த்தி அங்குள்ள மக்களை எல்லாம் காப்பாற்றினாரோ அதுபோல் நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் பாபா என்று கூறி முறையிட்ட பொழுதுதான் அப்பொழுதுதான் அந்த கோனியாஜிக்கு உணர்வே வந்தது. ஐயோ, பாபா சொன்ன பேச்சை கேட்காமல் உடனடியாக ஓடி வந்து விட்டோமே, இப்பொழுது என்ன செய்வது பாபா என்று அதிர்ச்சி அடைந்து நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். பாபா என்ன சொன்னாராம், உடனடியாக அந்த தீயை அணைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது, அப்பொழுது சீரடியில் கடுமையான தண்ணீர் பஞ்சம், குடிப்பதற்கு கூட யாருக்கும் தண்ணீர் இல்லாத நிலைமையில் அப்படி கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பை அணைப்பதற்கு எங்கிருந்து தண்ணீரை கொண்டு வருவார்கள்? உடனடியாக பாபா நாங்கள் என்ன செய்வோம் என்று கேட்ட பொழுது, கவலைப்படாதீர்கள் என்று சொன்ன, பஞ்சபூதங்களின் மேல் கட்டுப்பாடு உடையவர் பாபா என்ற வாழும் சித்தர். அவர் என்ன பண்ணார்னா, சிறிதளவு நீரை எடுத்து, சிறிதளவு ஒரே ஒரு உள்ளங்கை அளவு நீரை எடுத்து அது தன்னுடைய கையில் ஊற்றி கீழே தெளித்தாராம். அவ்வளவுதான், கவலைப்படாதீர்கள், உங்களுடைய அந்த வைக்கோல் முழுவதும் காப்பாற்றப்பட்டு விட்டது. எந்த இடத்தில் நெருப்பு பற்றி கொண்டதோ அதுதான் அந்த கோனியாஜியினுடைய பகுதி. அது எந்த இடத்தில் நெருப்பு பற்றி கொண்டு விட்டதோ அது மட்டும் முழுவதுமாக இருந்து சாம்பலாகி விட்டது. பாக்கி அனைத்து உங்களுடைய அனைத்து ஒரு பசுக்களுடைய வாழ்வாதாரமும் காப்பாற்றப்பட்டு விட்டது. இனிமேல் நீங்கள் தைரியமாக கவலை இல்லாமல் செல்லுங்கள் என்று சொன்னாராம். எப்பேற்பட்ட ஒரு கருணையான உள்ளம், தாய் உள்ளம். காரணம், அந்த நெருப்பை அணைப்பதற்கு தண்ணீர் கூட அங்கு இல்லை. ஆக நெருப்பு, வாயு, தண்ணீர் இவை எல்லாவற்றின் மீதும் கட்டுப்பாட்டுடையவர் வந்து நம்முடைய சத்குருநாதர் என்பது இதிலிருந்து நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். எல்லோரும் மிகவும் திருப்தியாக சந்தோஷமாக எல்லோரும் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். பாபா என்ற ஒரு தெய்வம் இருக்கும் பொழுது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று சென்று விட்டார்கள். இப்ப ஷிரடியில் வாழ்ந்தவர்கள், பாபாவோட கூட இருந்தப்ப வாழ்ந்தவர்கள் எவ்வளவு கொடுத்து வைத்தவர்களாக இருந்திருக்க வேண்டும் இல்லையா? கோனியாஜிக்கு மட்டும் ஒரே வருத்தம், எல்லாருடைய வைக்கோல் பொதியும் காப்பாற்றப்பட்டு விட்டது, பாபா ஏன் என்னுடைய வைக்கோல் பொதியை எரிய வைத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. பொழுது பொழுது கழிந்தவுடன் வீட்டிற்கு சென்று விடுகிறார். மறுநாளைக்கு அவர் அங்கேருந்து வருகிறார். அவருடைய மனதில் ஒரு கேள்வி, பாபா ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தினார்? நான் ஏதோ தெரியாத்தனமாக ஒரு தவறை செய்துவிட்டேன், அப்ப நானும் அவருடைய பக்தர் தானே, எனக்கு ஏன் இப்படி ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தினார் அப்படின்ற ஒரு கேள்வி அவர் மனதுல ஓடிட்டே இருக்கு. ஆனா அவர் பாபா கிட்ட கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. பாபாக்கு நேரம் வந்து உட்கார்ந்து இருக்கார். நானா சாஹேப் சந்தோர்கர் என்ற மிகச்சிறந்த பாபாவினுடைய பக்தர். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக இருந்தவர். எப்பொழுதுமே பாபாவுடைய உபதேசங்களை எல்லாம் தாஸ்கணு மகாராஜ் சாய் குருச்சரித்திரம் எழுதுவதற்கும் காரணமாக இருந்தவர் நானா சாஹேப் சந்தோர்கர். அதே நேரத்தில் சேமத் பந்து சாய் சச்சரித்திரம் எழுதுவதற்கும் காரணமாக, மிகப்பெரிய காரணமாக இருந்தவர் நானா சாஹேப் சந்தோர்கர். நானா சாஹேப் சந்தோர்கரை நீக்கிவிட்டு நாம் சாய் சச்சரித்திரத்தையோ சாய் குருச்சரித்திரத்தையோ பார்க்கவே முடியாது. ஏன்னா அவர்தான் வந்து அத்தனைக்கும் மூல காரணமாக இருந்தவர். சந்தோர்கர் ஃபேமிலியில் மிகச்சிறந்த ஒரு உத்தமன் நீ என்று பாபாவால் பாராட்டப்பட்டவர் நானா சாஹேப். அப்படி இந்த நானா சாஹேப் வந்து உட்கார்ந்திருந்தப்ப பாபா இந்த சேட்டை பார்த்து எதுவும் சொல்லாமல் நானாவை பார்த்து சொல்கிறார், நானா, இந்த மனிதர்களுடைய சுயநலத்தை பார்த்தாயா அப்படிங்கிறார். பாபாவுடைய அறிவுரைகள் எப்பொழுதுமே மறைமுகமாகத்தான் இருக்கும். யாரையும் நேரடியாக திட்டமாட்டார் அவர். அது அது மனது புண்படுத்துங்கிறதுனால, என்ன பாபா எதை பற்றி நீங்கள் கூறுகிறீர்கள் அப்படின்னு நானா கேட்டாராம். அப்ப நானா கிட்ட பாபா சொன்னாராம், நேற்று வைக்கோல் பொதி கல்வாடியில் இருந்தது, அது முழுவதுமாக பாதுகாப்பாக அணைக்கப்பட்டது. உட்கார்ந்திருக்கிற இந்த கோனியாஜியினுடைய வைக்கோல் பொதி எரிந்து சாம்பலாகி, அதற்கு இவன் என்னை காரணம் காட்டுகிறான். இவனுக்கு ஏற்பட்ட நஷ்டத்திற்கு நான் என்னை பொறுப்பாளி ஆக்குகிறான். நான் எப்படி பொறுப்பாவேன்? லாபமும் நஷ்டமும் அவரவர் கர்மாவினால் விளைந்தவை. இதற்கு இறைவனை ஏன் சங்கடப்படுத்துகிறார்கள்? இந்த ஒரு பிசினஸில் ஒரு நஷ்டம் அடைந்து விட்டால் அடுத்த தொழிலில் அந்த லாபத்தை ஈட்ட முடியும், அவ்வளவுதான். இதற்காக ஏன் இறைவனை குற்றம் சொல்ல முடியும்? இவன் வந்ததிலிருந்து என்னை குற்றம் சொல்லிக்கொண்டே என்னை பழித்துக் கொண்டே அமர்ந்திருக்கிறான். இவனுடைய சுயநலமான செய்கையை பார்த்தாயா? சரி, அப்படியே ஒருவேளை இந்த வைக்கோல் பொதி அவனுடையது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். அவனுடையதா இது? இல்லை, அவனுக்கு எப்படி அது சொந்தமாகும்? அப்படி சொன்னப்ப அந்த கோனியாஜிக்கு ஒரு ஆச்சரியம். இந்த வைக்கோல் பொதி என்னுடையதானே பாபா, ஏன் அவர் இல்லை என்று பாபா இல்லை என்று மறுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் அவருக்கு மனசுல வருது. அதற்கும் பாபா பதிலளிக்கிறார். என்ன சொல்கிறார்? சரி, ஒருவேளை இந்த வைக்கோல் பொதி அவனுடையதாகவே இருக்கட்டும். அந்த வைக்கோல் பொதி மாடுகளுக்கு இரையாக தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. மாடுகள் அதை சாப்பிடும் பொழுது அதில் இருக்கிற நெல்மணிகள் சிதறி விழுகின்றது. ஆங்காங்கே விழுந்த நெல்மணிகள் பூமியில் விதை ஊன்றி முளைக்கிறது. முளைக்கும் அந்த விதைக்கு சூரியன் ஆதரவாக தன்னுடைய வெயிலை பாய்ச்சி அந்த விதையை முளைக்க வைக்கிறது, உயிரூட்டுகிறது. மழை அந்த விதையை நன்றாக செடியாக துளிர்க்க வைக்கிறது. காற்று அதனுடைய அந்த இது தட்பவெட்பத்தை காப்பாற்றுகிறது. அப்படி அந்த ஒரு செடி முளைப்பதற்கு பூமி அதனுடைய செடியை மிக நன்றாக உயரமாக வளர வைக்கிறது, மண் அதை வளர வைக்கிறது. அப்படி அந்த செடி வளர்வதற்கு, நெல்மணி வளர்வதற்கு இந்த பூமி, சூரியன், ஆகாயம், காற்று எல்லாமே துணை செய்கிறது, மழை எல்லாமே துணை செய்யும் பொழுது அவை எதுவுமே அந்த நெல்மணிக்கு சொந்தம் கொண்டாடுவதில்லை. அது அழிந்தாலும் சரி, அது நன்றாக இருந்தாலும் சரி, இது என்னுடையது என்று இவை ஏதாவது இயற்கையினுடைய ஏதாவது ஒரு அம்சம் அதற்கு சொந்தம் கொண்டாடி இருக்கிறதா? இல்லை. இவன் மட்டும் எதற்கு இது என்னுடையது என்று சொந்தம் கொண்டாடுகிறான்? அவனுடையதாக எப்படி ஆகும்? அதே போன்று அந்த இவனுடைய வைக்கோல் பொதியில் இருந்த நெருப்பு ஆகாயத்திலிருந்து அந்த மழை நீர் வராத காரணத்தால், கடுமையான ஒரு வெப்பத்தின் காரணத்தால் ஏதோ ஒன்று பற்றி கொண்டது. சரி, அந்த வெப்பத்தையும் யார் தாங்கி கொண்டார்கள்? பூமாதேவியே தாங்கி கொண்டாள். ஆக இயற்கையிலிருந்து ஒரு விஷயம் தோன்றும் பொழுது அதே விஷயம் இயற்கையோடே சென்று அடைந்து இயற்கையோடு முடிவடைகிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் இயற்கையாக இருக்கும் பொழுது இவன் ஏன் தனக்கு மட்டும் சொந்தம் என்று ஒரு பொருளை சொந்தம் கொண்டாடுகிறான்? இது ஏன் இவனுக்கு புரிய மாட்டேன் என்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோனியாஜிக்கு அப்பொழுதுதான் எல்லாமே புரிந்தது. ஆகா, பாபா ஏதோ மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை எனக்கு உணர்த்துவதற்காகவே இந்த ஒரு காரியத்தை அவர் செய்திருக்கிறார் சொல்லிட்டு மிக ஒரு தெளிவாக பாபாவை நோக்குகிறார். பாபா அப்பா அவன்கிட்ட, சேட்டு கவலைப்படாத, அடுத்த பிசினஸ்ல இதை விட உனக்கு மிகப்பெரிய லாபம் வருமாறு நடக்கும், நிச்சயமாக நடக்கும், கவலைப்படாமல் வீட்டிற்கு செல் அப்படின்னு பாபா சொல்றார். சொன்னா அவனும் சந்தோஷமா எழுந்து வீட்டுக்கு போயிட்டானாம். ஆக பாபாவினுடைய அறிவுரைகள், பாபாவினுடைய செயல்கள், அவருடைய அந்த இது எல்லாமே மற்ற எவரையுமே புண்படுத்தாதவாறு, அதே சமயத்தில் ஒரு ஆறுதலாகவும் நமக்கு இனிமேலும் வாழ்க்கை இருக்கிறது, நாம் கவலைப்பட வேண்டாம் என்று ஒரு நம்பிக்கையோடும், ஒரு நம்பிக்கை ஒருவருடைய மனதில் துளிர்க்க வைப்பது என்பது ஒரு மிகப்பெரிய செயல் அது. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி அவனுக்கு அந்த விசுவாசத்தை ஏற்படுத்தி இனிமேலும் நாம் நிச்சயமாக அடுத்த ஒரு தொழிலில் நாம் இதை விட லாபம் ஈட்ட முடியும் என்று சந்தோஷமாக வீட்டிற்கு செல்ல வைத்தார். இதுதான் பாபாவினுடைய ஒரு அறிவுரை சொல்லும் ஒரு இயல்பு. பாபாவினுடைய ஒரு சாய் குரு சரித்திரத்தில் தாஸ்கனு மகராஜ் அவர்களால் பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய அற்புதமான நிகழ்வு இது. ஜெய் சாய்ராம்.
சாய்பாபா எப்படி வந்து சோனியாஜி அவருக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்லி அவருக்கு வந்து எல்லாமே நல்லதுக்கு நடக்கும், இனி உனக்கு அடுத்தடுத்த காலத்துல உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள்லாம் உனக்கு லாபத்தை கொடுக்கும்னு சொன்னாரோ, இப்ப நீங்க இந்த விஷயத்த சொல்லும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நம்பிக்கை இருக்கு. எல்லாத்தையுமே பாபா நமக்கு முன்கூட்டியே காட்டுவாரு, அப்படி இல்லைன்னா ஒரு இழப்பு வரும், அதையும் கடந்து வர்றதுக்கான நம்பிக்கை அவர் கொடுப்பார் அப்படிங்கிற விஷயம் இந்த குரு சரித்திரத்து கதை மூலமா தெரியுது.
நிச்சயமா இந்த தொழிலில் இழந்த ஒரு பொருளை அடுத்த முறை செய்யும் பொழுது நீ திரும்ப அடைவாய். பொருள் வரும் போகும், அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுகிறார்?
கண்டிப்பாமா.
எந்த நேரத்திலும் ஒரே ஒரு முக்கியமான பாபா சொன்ன விஷயத்தை கவனிக்க வேண்டும். எந்த நேரத்திலும் எந்த சமயத்திலும் அந்த பொருள் உனக்கு சொந்தமானது என்ற எண்ணத்தை நீ வைத்துக் கொள்ளாதே.
அந்த பொருள் உனக்கு சொந்தமானதில்லை. இதைத்தான் கீதாச்சாரமும் சொல்கிறது. எது உனக்கு இன்று சொந்தம் என்று நினைக்கிறாயோ அது நாளை மற்றொருவருடையது.
கண்டிப்பாமா.
இதைத்தான் பாபா மிக எளிமையாக சொன்னார். இந்த கீதாச்சாரத்தை, உயர்வான ஒரு கீதாச்சாரத்தை மிக எளிமையாக எல்லோருக்கும் சென்றடையும் வகையில் அறிவுறுத்தினார். ஜெய் சாய்ராம்.
நிச்சயமா இந்த விஷயத்த நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எதுவுமே நம்மளோடது கிடையாது, எல்லாமே இயற்கையோடது, அதை சுயநலத்தோடு நம்ம பயன்படுத்திக்க கூடாதுங்கிற விஷயம் இதை பார்க்கிற எல்லாருக்குமே இந்த கதையின் வாயிலா போய் சேரும்மா.
ஜெய் சாய்ராம்.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.